திருப்போரூரில் பசுமை தாயகம் சார்பில் ஆலமரத்துக்கு பிறந்தநாள் விழா முனைவர் சௌமியா அன்புமணி பங்கேற்று கேக் வெட்டினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே உள்ள வெண்பேடு கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான இடத்தில் வீட்டுமனை பிரிவு அமைக்கப்பட்டது. அந்த வீட்டுமனை பிரிவில் சாலையின் நடுவே இருந்த பல ஆண்டு பழமை வாய்ந்த ஆலமரத்தினை வீட்டுமனை பிரிவின் நிர்வாகத்தினர் எடுத்து மாற்று இடத்தில் நடவு செய்ய முடிவு செய்தனர். அதற்காக பசுமை தாயகம் அமைப்பினரை நாடினர். பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களின் வழிகாட்டுதலின்படி பசுமை தாயகம் மாநில துணைச் செயலாளர் ஐனா கண்ணன் சம்பவ இடத்திற்கு சென்று அந்த ஆலமரத்தை பார்வையிட்டு ஆலமரத்தை மாற்று இடத்தில் நடவு செய்வதற்கான இடத்தையும் தேர்வு செய்து தமிழக தோட்டக்கலைத்துறை ஆலோசனைப்படி ஆலமரத்தின் பெரிய கிளைகள் அனைத்தும் வெட்டப்பட்டு JCB இயந்திரம் மூலம் வேரோடு தோண்டி ராட்சச கிரேன் மூலம் ஆலமரத்தை தூக்கிச் சென்று மாற்று இடத்தில் அந்த ஆலமரம் நடப்பட்டது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் மாற்று இடத்தில் நடப்பட்ட பழமையான ஆலமரம் தொடர்ந்து பாதுகாப்புடன் பராமரித்து வந்ததால் மரம் முழுவதும் துளிர்விட்டு கிளைகள் வளர்ந்துள்ளது. இதனை கொண்டாடும் வகையில் பசுமை தாயகம் மாநில துணைச் செயலாளர் ஐனா கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி கலந்து கொண்டு மறுபிறவி எடுத்த ஆலமரத்திற்கு மலர் தூவி வாழ்த்தினார். பசுமை தாயகம் அமைப்பினருடன் கேக் வெட்டி கொண்டாடினார்.
வருகை தந்திருக்கிற திருமதி சௌமியா அன்புமணி அவர்களும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அத்தகைய பணியை இன்று அந்த
நட்டு விட்டு தானே நீங்க எடுக்க வேண்டும். எங்க நட்டிருக்கீங்கன்னு கேட்டா பதிலே கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல நடணும் இல்லையா? அரசாங்க இடம்னா அவங்க ஒரு இடத்துல நட்டு இருக்கணும். நாங்க இதை பாருங்க, இங்க 100 மரத்தை வெட்டணும், ஒரு 1000 மரம் வச்சோன்னு கை காட்டணும் இல்லையா? எது வரைக்கும் யாரும் பண்ண மாட்டாங்க. அப்ப எங்க தான் நடறாங்க? வானத்துல நட போறாங்க. அதனால இதெல்லாம் ஒரு தனியாருக்கு ஒரு இருக்கக்கூடிய அந்த ஒரு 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 இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு இது வந்து எல்லாருக்குமே வர வேண்டும்.
வாழ்த்துக்கு ஆலமரத்துக்கு.
இனிய பிறந்த நாள் வாழ்த்து ஆலமரத்துக்கு.
மேடம் இங்க பாருங்க மேடம்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஆலமரத்துக்கு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஆலமரத்துக்கு.
இந்த மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி கண்காணித்த இந்த பெண்களுக்கு பசுமை தாயகம் சார்பாக தலைவர்கள் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார்.
இந்த பழமையான ஆலமரம் மீண்டும் மறுபிறவி எடுக்க உதவிய வீட்டுமனை பிரிவின் நிர்வாகத்திற்கும் தினம்தோறும் அக்கறையோடு பாதுகாத்து தண்ணீர் ஊற்றி மரம் வளர்வதற்கு உறுதுணையாக இருந்த பெண்களுக்கும் பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி கதர் துண்டு அணிவித்து பாராட்டி வாழ்த்தினர். அவர்களுக்கு நிழல் தரும் மரக்கன்றுகளை வழங்கினார். மேலும் அங்குள்ள வீட்டுமனை பிரிவில் நிழல் தரும் மா, அரசன், புங்கை, வேம்பு உள்ளிட்ட பல மரக்கன்றுகளை நடவு செய்தனர்.
நீ வந்து வாங்கிக்கோ.
இதனைத் தொடர்ந்து வெண்பேடு கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் படிக்கின்ற குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் மற்றும் கனி தரும் மரக்கன்றுகளை பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி வழங்கி பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை பள்ளி குழந்தைகளுடன் சேர்ந்து நடவு செய்தார்.
வாங்கிட்டு
தம்பி இங்க பாருங்க. தம்பி இங்க பாரு, தம்பி இங்க பாரு, இங்க பாரு, தம்பி, தம்பி இங்க பாரு.
நீங்க போங்க, வாங்கி நீங்க கிளம்புங்க.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருப்போரை அடுத்த திருப்போரூர், அது முருகன் கோயிலை அடுத்த வெண்பேடு கிராமத்துல வந்து ஒரு தனியார் நிலத்திற்கு சொந்தமான ஒரு பெரிய மிகப்பெரிய ஆலமரம், அதுவும் ஒரு 4-5 தலைமுறைகளை கண்ட இந்த ஆலமரத்தை வந்து வேரோடு பிடுங்கி வேற இடத்துல நட்டு அது அந்த ஆலமரம் இன்று துளிர்த்திருக்கிறது. அதுதான் இதுல ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா எல்லாருமே சாலை விரிவாக்கத்திற்கோ இல்லைன்னா ஒரு வீடு கட்டுவதற்கோ மரங்களை வெட்டி வீடு கட்டுவது என்பது இன்று ஒரு அன்றாட நிகழ்வாகிவிட்டது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது எல்லாரும் தெரிஞ்சும் செய்யறாங்க, தெரியாமையும் செய்யறாங்க. ஆனா இந்த பகுதியில இந்த வெண்பேடு கிராமத்துல இந்த இடத்துல வந்து ஒரு நிலங்களை இது விற்பனை செய்யும் போது சாலை விரிவாக்கம் போது நடுவே இருந்த ஒரு மரத்தை எடுத்து பசுமை தாயகம் மூலமாக எங்களை அணுகி இந்த இடத்த அந்த மரத்துக்கு மறுபடி உயிர் கொடுத்திருக்கிறாங்க.
சாலை சாலை நடுவே.
அது ஒரு மிகப்பெரிய விஷயம். இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு மரத்தை எடுக்கும்போது 10 மரக்கன்றுகளை நட வேண்டும் என்பது ஒரு உத்தரவு இருக்கிறது. அதை எல்லாரும் பின்பற்றுகிறார்களா என்பது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் குறைவு தான். அரசாங்கத்திலே கூட நிறைய சாலை விரிவாக்கத்திற்கோ பேருந்து நிலையம் அமைப்பதற்கோ ரயில் நிலையம் அமைப்பதற்கோ கூட மரக்கன்றுகளை மரங்களை நன்றாக வளர்ந்த ரொம்ப வருடக்கணக்கான மரங்களை கூட வெட்டிடுறாங்க. ஆனா அதுக்கு பதிலான ஒரு ஆயிரக்கணக்கான மரக்கன்றுகளை எங்கன்னா நடுறாங்களான்னு கேட்டா அதற்கு பதில் இருக்க மாட்டேங்குது. நாங்களும் பசுமை தாயகம் சார்பு மூலமாக ஒரு RTI எல்லாம் போட்டு கேட்டுட்டோம். இந்த இடத்துல 200 மரம் வெட்டி இருக்கிறீங்களே, அந்த 200 மரத்துக்கு ஒரு 2000 மரத்தை எங்க நட்டிருக்கீங்கன்னு கேட்டா யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் சில பேர் வந்து ஆசையாக அந்த ஒரு சில கிராமத்துல பாத்தீங்கன்னா அதெல்லாம் நல்லா நடக்குது. ஐயோ மரத்தை வெட்டிட்டா ரொம்ப அழறாங்க, கஷ்டப்படுறாங்க. இப்ப ராணிப்பேட்டையில சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு விரிவாக்கத்திற்காக வெட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய மரத்தை பார்த்து அங்க இருக்கிற பெண்கள்லாம் கண்ணீர் வெடிச்சாங்க. பசுமை தாயகம் சார்பாக அந்த மரத்தை 15 நாளா பாதுகாத்து வச்சிருக்கிறோம். என்னன்னா இப்ப அந்த வெட்டப்பட்ட மரத்தை எங்க கொண்டு போய் விடுறது? இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இங்க இந்த தனியார் நில உரிமையாளர் அதுக்காக அனுமதி கொடுத்து அவங்க இடத்துல வேற இடத்துல வச்சு அதை பாதுகாத்து அதுக்கு தனியா ஆளை போட்டு தண்ணி ஊத்தி அந்த மரத்தை துளிக்க வச்சிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாரும் பண்ணியிருப்பாங்களான்றது நமக்கு தெரியல. அந்த இடத்துல வைக்க கூட விட மாட்டாங்க. 15 நாளா அந்த மரத்தை பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க பசுமை தாயகம் சார்பாக.
எங்க வைக்கிறது? ஒரு இடம் இருக்குது, நிறைய இடம் இருக்கு. ஏதாவது ஒரு இடம் கொடுத்தானா அதை நம்ம திருப்பி கொண்டு போய் வைக்கலாம். அதற்கு எல்லாருமே அனுமதி வழங்கணும்னு தான் நாங்களும் கேட்டுக்கிறோம். ஏன்னா ஒரு மரத்தை வளர்க்கறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளோ வருஷம் அது வளருது, எத்தனை தலைமுறைகளை பார்க்குது, எத்தனை பேருக்கு நிழலை கொடுத்து, அதனால எத்தனையோ பேர் பயன்படுத்திருப்பாங்க.
பறவைகள்
அதாவது அது கொடுக்கக்கூடிய ஆக்சிஜன் இருக்கு இல்லையா, அது கொடுக்கக்கூடிய அந்த பிராணவாயுவை எவ்வளோ மனுஷங்களுக்கு உபயோகப்படுத்திருக்கோம். அதன் வேர்கள் கீழே எத்தனையோ தண்ணீர் பிடிப்பு நடந்திருக்கும். அதனால எத்தனையோ பேருக்கு வாழ்வாதாரம் கிடைச்சிருக்கும். ஏன்னா நிலத்தடி நீர் இருந்ததுன்னா அந்த இடத்து அந்த ஊரே நல்லா இருக்கும். அந்த மாதிரி அந்த மரம் வந்து மேல இருந்தும் தண்ணி கொடுத்துருக்கோம், ஆக்சிஜன் கொடுத்துருக்கோம், தரையில இருக்கிற தண்ணீரையும் அது பிடிச்சு வச்சிருக்கோம், நிலத்தடி நீரையும் சேமிச்சு வச்சிருக்கோம். இத்தனை இருக்குது. அதே சமயம் அதுல வாழக்கூடிய பறவை இனங்கள் இருக்குது. அது எல்லாமே கூட இப்ப எங்க போயிருக்கும்னு தெரியாது. எங்க இடம் இல்லாம தானே, ஒரு வீடு இல்லாம இருந்தா ஒரு மனுஷன் எப்படி கஷ்டப்படுவாங்களோ அதே மாதிரிதான் பறவையும் கஷ்டப்படும். அந்த மரத்துலதான் அது கூடு கட்டி ஆண்டு கணக்கா வாழுங்க. அது இப்ப மரம் இல்லைன்னா அதை எங்க போயிருக்கும்? அனாதையா எங்கேயா போயிருக்கோம். இல்ல அந்த எல்லாம் கீழே நம்ம அந்த மாதிரி நிறைய பிக்சர்லாம் படங்கள்லாம் பார்த்திருப்போம். மரத்தை வெட்டி சாச்சானா தரையில அப்படியே கூடு கூடா உடஞ்சி கிடக்கும், மரங்க பறவைங்க செத்து கிடக்கும், முட்டையெல்லாம் உடஞ்சி கிடக்கும். அதே மாதிரிதான். அதனால அந்த அந்த மரத்தை வந்து மறுபடியும் ஒரு இடத்துல நடணும். அதற்கு வந்து விரைவில் எல்லாரும் அங்க அரசாங்கமா இருந்தாலும் சரி, அதிகாரியா இருந்தாலும் சரி, அங்க இருக்கிற மக்களா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்த கண்டுபிடிச்சு கொடுங்க. அந்த மரக்கண்ணை வச்சு அந்த அந்த ராணிப்பேட்டையில அந்த மரத்தை நம்ம திருப்பி உயிர் பிழைக்க வைக்கணும். இங்க அந்த வெண்பேடு கிராமத்துல சாத்தியமாகி இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா ஆலமரத்துக்கு இன்னைக்கு வந்து துளிர்த்து அதுல இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நல்லா எல்லாம் இப்பயே மரம் கிளி இது பறவை சத்தம் கேக்குது உங்களுக்கே. அந்த மாதிரி ஒரு இடத்த பாதுகாத்து நம்ம பண்ணணும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கும். எங்க மரம் அந்த மாதிரி வெட்டக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அங்க இருக்க பொதுமக்கள் வந்து அந்த மரத்தை வந்து வேற இடத்துல நடுறதுக்கு முயற்சி செய்யலாம். அதுக்கு ஒன்றும் பெரிய இது கஷ்டம் இருக்காது. அதற்கான விஷயங்கள் தெரியணும்னா பசுமை தாயகத்தை சார்பில் அணுகுனாலே சொல்லிடுவோம் நாங்க. இப்ப ஏகப்பட்ட இடத்துல இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
சுண்ணாம்பு பண்ணி
சூனாம்பேடு, இப்ப இது வெண்பேடு, இப்ப ராணிப்பேட்டெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எங்க மரங்களை வெட்டினாலும் நீங்க வந்து எங்க கிட்ட பசுமை தாயகம் மூலமாக அணுகலாம். நாங்களும் அதுக்கு என்ன வழி இருக்குன்னு சொல்லுவோம். எல்லாருமே வந்து நம்ம மரக்கன்றுகளை புதுசாக நடுவது மட்டும் இல்லாம ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய மரங்களையும் நம்ம காப்பாற்றணும். நம்ம வீட்டு பெரியவங்களை நம்ம எப்படி விட்டுடுவோமா? அதை போலதான் நமக்காக வாழக்கூடிய அந்த மரங்களும் அதையும் நம்ம பாதுகாக்க வேண்டும் என்று பசுமை தாயகம் சார்பாக கேட்டுக்கொண்டு இன்றைய வந்த எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். இந்த இடத்துல இதே மாதிரி நிறைய மரக்கன்றுகளை வைக்க இருக்கிறார்கள். ஏன்னா இந்த இடத்துல விரிவாக்கம் செஞ்சதுனால விடுபட்ட மரங்களுக்காக நிறைய மரக்கன்றுகளை வைக்க இருக்கிறார்கள். அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான இப்பயே வாங்கி வச்சிருக்காங்க.
1000 மரங்களுக்கு
அதுவும் கன்றுகளாகவே இல்லை, மரமாவே இருக்குது, பெரிய பெரிய மரமாவே இருக்குது.
மரங்களாக.
ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சி. அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் பசுமை தாயகம் மாவட்ட தலைவர் செல்லப்பா, பாமக மாவட்ட செயலாளர்கள் காயர் ஏழுமலை, சோழிங்கநல்லூர் நிர்மல்குமார், பாமக நிர்வாகிகள் ஏகாம்பரம், கணேசமூர்த்தி, மேடவாக்கம் பச்சையப்பன், ஊரப்பாக்கம் டில்லிபாபு, சென்னை கிரீன் சிட்டி அரிமா சங்க செயலாளர் லயன் அண்ணாமலை, லயன் சதாசிவம், வடபழனி கார்த்திக் உட்பட பசுமை தாயகம் பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.